போய் சொல்றாரு தத விடுறாரு அப்படிலாம் சொல்ல போட்டு காட்டுறேன் நான் ஏன் நீ ஒரு வேதம் விக்க முடியாது நீ வாடா அடாங்கா இன்னொருத்தரை சொல்லு வெட்டுவேன் நீரை தேக்கு மோதி வெல்ற கட்சியை களைச்சி விட்டு போறோம்டா மெரிபா பா ப நீசோடா ஹாய் ட்ரெஸ் மெரி நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தியாலே மோதி வெள்ள கட்சியை கலச்சி விட்டு போறோம்டா பாடா பாப்போம் பொய் சொல்றாரு கதை விடுறாரு போட்டு காட்டுறேன் இந்த திராவிட திருட்டு பயிலடுவான் எனக்கு வரலாறுபான் நான் வரலாற சொல்வேன் பொய் சொல்றாரு கதை விடுறாருபான் இந்த நாயை கற்பிக்கிறான் கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான் தமிழ் மன்னன் ஆரிய அடிமைடா இன்னொருத்தர சொல்லு இவர் திராவிட மன்னரும் கள்ளன பெருமையா இருக்கும் அவர் தமிழ் மன்னரும் ஆரிய அடிமைய வைத்தியக்கார நானும் பதினைஞ்சு வருஷம் என்னங்க அன்பு தென்னரசன் மட்டும் நல்லா சிரிப்பாப்ல ஏன்னு கேள ஏனு கேள எனக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருந்தாப்புல என் பங்கு பல பேர் வாழ்க்கைக்கு எடுத்தேன் இப்போ அவன் தெரிறான்ல அவனும் இது என்ன செய்யறது இப்போ இரு இரு இன்னும் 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 முக்கியமான இதுக்கு போகல இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான் இப்போ தமிழ்நாடு நீ என்னன்னு நினைக்கிற நமக்கு ஏதாவது தண்ணி இல்லை தண்ணி இல்லைன்னு நினைக்கிற அது இல்லை நமக்கு வந்துட ஒரு ஆண்டுக்கு தொள்ளாயிரத்தி எண்பது மில்லி மீட்ரு மழை பெய்யுது இரண்டு பருவங்கள்ல மழை ஒன்று தென்மேற்கு பருவம் ஒன்று வடகிழக்கு இந்த ரெண்டு பருவ மழைகளையும் நமக்கு வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்ரு மழை பெய்யுது குறைஞ்சது டிஎம்சி கணக்கில் நாலாயிரம் நாலாயிரத்தி முந்நூறு நாலாயிரத்தி எண்ணூறு டிஎம்சி தண்ணீர் பெய்யுது இப்போ நாலாயிரத்தி முந்நூறு டிஎம்சின்னு வச்சுக்கு இதுல என்ன கொடுமைன்னா பல இதை நம்ம சேமிக்காதனால அது நீராவியாகி போயிருது பல இது இந்த கழிவு நீர்களை விட்டு நாசம் பண்ணிடுறோம் பல இதை சேமிக்காம ஏரி குளங்களை குட்டை கம்மாய்களை தாங்கல்களை ஏந்தல்களை வெட்டி சேமிக்காம கடல்குளை விட்டுறோம் இப்ப எவடி சீமா சரி செய்வா தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் ஆயிரம் டிஎம்சி ஆயிரத்தி ஐநூறு தான் எனக்கு அதிகபட்சமாக பயன்பாட்டில் இருக்கு அப்ப நான் என்ன செய்யறேன் இன்னும் ஒரு ஐநூறு அறுநூறு டீம் சே சேமிக்கிற வேலையை செஞ்சுட்டேன்னா நான் எவனுகிட்டையும் கையேந்தி தண்ணீருக்கு நிக்க வேண்டியது இல்ல அப்ப நான் என்ன சொன்ன அதிகாரத்துக்கு வந்தவன கர்நாடகால இருந்து எனக்கு தண்ணி தராதேன்னு சட்டசபையில் நான் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு எப்படி போடுவேன் கர்நாடகாவில இருந்து எனக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறக்க கூடாது பெரிய வெள்ளமா இருந்தாலும் அவன் சிக்கி சாயன்மை ஒழிய எனக்கு தண்ணி தரக்கூடாது அப்பா நல்லசாமி சிரிக்கிறாங்க பாருங்க ஏன்னா எனக்கு போதுமான அளவுக்கு தண்ணீரை தேமிக்க கொள்ள ஆற்றல் கரிகாலன் பேரனுக்கு இருக்குமா இருக்காதா இருக்காதல்ல போர்க்கால நடவடிக்கையில் பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நூறு ஏக்கர் ஐம்பது கே ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் போட்டு கட்டும் போது இங்க வாய் என்னை காப்பாத்து நீ ஆத்தால் அப்பன் கத்துறான்லடா நான் மயம் போய் கேட்கறேன்டா இதுல ஆயிரம் ஏக்கர்ல ஏறி வெட்டும் ஆத்தானா எடுத்துக்கடா நான் பெத்த மகனேன்னு தெல்வாடா சொல்லுவாட வெட்டுவேன் நீரை தேக்குவேன் ஏறினா ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர்ல இருக்கிறதே ஏறின்னு நினைக்காத சின்ன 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 நீ எழுதி வச்சுக்கடா விண்ணூரியில் பயணிக்கிற போது குனிந்து பார்த்தால் தேகத்தில் எப்படி தேமல் விழுந்து கிடக்குமோ அப்படி என் தேசத்தில் பார்க்கிற இடமெல்லாம் நீர் தேமல்கள் விழுந்து கிடக்கும்டா மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா